தினம் ஒரு திருக்குறள், நாள் 27/2/2024. அறத்துப்பால், இல்வாழ்க்கை. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றிற் போவை பெறுவது எவன்? அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றிற் போவை பெறுவது எவன்? அதிகாரம் 5, பாடல் 46. விளக்கம்: தர்ம நெறி தவறாமல் மனைவி மக்களோடு இல்வாழ்க்கை நடத்தினால் ஒருவன் துறவறத்திற்கு போய் அடையக்கூடிய நன்மை என்ன இருக்கிறது? ஒன்றும் இல்லை. மீண்டும் விளக்கம்: தர்ம நெறி தவறாமல் மனைவி மக்களோடு இல்வாழ்க்கை நடத்தினால் ஒருவன் துறவறத்துக்கு போய் அடையக்கூடிய நன்மை என்ன இருக்கிறது? ஒன்றும் இல்லை. மீண்டும் ஒரு முறை குறள்: அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றிற் போவை பெறுவது எவன்? மீண்டும் அடுத்த குறளுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை thenkumaritamil. நன்றி.